வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு திரைப்பார்வை மூலம் உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து மந்திரம் மூன்று தசாப்தங்களுக்கும் மேலாக திரையுலகை கட்டி போட்டு வசீகரித்திருந்த வரலாறு அனைவரும் அறிந்ததே. தமிழ் திரையுலக மூவேந்தர்களாக எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி என மூன்று நடிகர்களின் திரைப்படங்கள் வெளியான ஐம்பதுகளுக்கு பின்னைய காலகட்டத்தை தமிழ் சினிமாவின் பொற்காலம் என நினைந்து களிகூறும் அவர்களின் அபிமான ரசிகர்களுக்கு நான் புதிதாக சொல்வதற்கு என்ன இருக்கின்றது? எம்ஜிஆர் பற்றி எத்தனையோ பேர் பண்ணி பண்ணி சொல்லிவிட்டார்கள். ஒரு நடிகனாக, ஓர் அரசியல்வாதியாக இரு பக்கங்களை கொண்ட அந்த எம்ஜிஆர் எனும் நாணயத்தின் கலைத்துறை சார்ந்த பங்களிப்பை, சாதனைகளை, சரிவுகளை பற்றி மட்டுமே இப்பதிவில் நான் பகிரப் போகின்றேன். எம்ஜிஆர் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி பதினேழு ஜனவரி பதினேழில் பிறந்தார் என கூறப்பட்டாலும் அது அவ்வாறு இருக்க முடியாதென அந்நாளின் கிரக நிலைகளை கணித்து அறுதியிட்டு வாதிடும் சோதிட விற்பன்னர்களும் இருக்கின்றார்கள். அது எப்படியோ புகட்டும். தனது ஆரம்பகால வாழ்வை தந்தையை இழந்து வறுமையின் பயப்பட்டு பாய்ஸ் நாடக கம்பெனி நடிகனாக வலம் வந்தவை, த்ரீ பாட் எனும் பெண் வேட நடிகனாக பி யு சின்னப்பா உட்பட பலருடனும் நடிக்க நேர்ந்தமை பற்றியெல்லாம் தனது நானேன் பிறந்தேன் சுயசரிதையில் விவரமாகவே எம்ஜிஆர் எழுதியுள்ளார். எலிஸ் ஆர் டங்கன் எனும் அமெரிக்க இயக்குனரின் நெறியாள்கையில் உருவான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வெளியான சதி லீலாவதி தான் எம்ஜிஆரின் முதற் படம். M K Radha, T S Balaiah, N S Krishnan, Thangavelu, M V Mani போன்ற நடிகர்களுக்கும் அதுதான் முதற் படம். எம் கே ராதாவின் துணைவியாரான எம் ஆர் ஞானாம்பாள் தான் கதாநாயகி. எம் கே ராதா நாயகனாகவும் டி எஸ் பாலையா வில்லனாகவும் தம்மை அடையாளப்படுத்திக் கொண்ட அப்படத்தில் எம்ஜிஆர் ஏற்றது ஒரு சிறிய வேடமே. வில்லன் பாலையாவின் கையாளாக, ஒரு ஊழல்கார போலீஸ் இன்ஸ்பெக்டராக ஒரு நெகட்டிவ் ரோலிலேயே அவர் முதல் முதலில் தோன்றினார். கதாசிரியராக எஸ் எஸ் வாசன் திரையுலகில் முதன் முதலாக காலடி வைத்ததும் சதி லீலாவதியில் தான். அவர் கதைக்கு எதிராக ஒரு வழக்கம் கூட நடந்தது. அதே ஆண்டில் வெளியான எம்ஜிஆரின் இரண்டாவது படமான இரு சகோதரர்களும் எலிசார் டங்கன் நெறிப்படுத்தியதுதான். எம்ஜிஆரின் சமகால நாடக நடிகரான கே பி கேசவன் கதாநாயகனாக நடித்த அப்படத்திலும் டி எஸ் பாலையாவே வில்லனாகவும் நடித்தார். எம்ஜிஆரோடு நாடக உலகில் பயணித்த அவரது அண்ணனான எம் ஜி சக்கரபாணியும் இதில் நடித்தார். பத்தோடு பதினொன்றாக இருவருக்குமே முக்கியத்துவம் இல்லாத பாத்திரங்கள். மேடைகளிலும் சரி, திரைப்படங்களிலும் சரி, பாட்டுகளே பிரதானமாக்கப்பட்டு பாடும் திறன் உள்ளவர்களும் பாகவதர்களுமே நாயகர்களாக அங்கீகரிக்கப்பட்டிருந்த காலத்தில் புராண இதிகாச படங்களே திரையரங்குகளை முற்றுகையிட்டிருந்த முப்பதுகளில் இரு சகோதரர்கள் போன்ற ஒரு சமூக படத்தை எடுப்பதென்பதே துணிச்சலான காரியம்தான். சதுசு யோகியார் கதை, திரைக்கதை, வசனம், பாடல்களை எழுதிய படம் இரு சகோதரர்கள். ஆடல் பாடலென வழமையான ஆர்ப்பாட்டங்கள் ஏதும் இல்லாவிட்டாலும் எதிர்கால தமிழ் திரைப்பட வளர்ச்சிக்கே நம்பிக்கை ஊட்டும் படமாக உள்ளதாக நாளை ஆனந்த விகடனில் அதன் ஆசிரியர் கல்கிரா கிருஷ்ணமூர்த்தி படத்தை ஏகத்திற்கும் பாராட்டியுள்ளார். பாடத் தெரியாத ஒரே காரணத்தால் அந்நாளில் சந்தர்ப்பம் கிடைக்காமல் போன நல்ல பல நாடக நடிகர்களில் முதன்மையானவர் எம்ஜிஆர். தனக்கான காலம் வரும் வரை தோல்விகளை, உதாசீனங்களை ஓடுமீனோட உருமீன் வரும் வரை வாடியிருக்கும் கொக்கு போல காத்திருந்து பின்னாளில் தனக்கென ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி கொண்டவர் எம்ஜிஆர். முப்பத்தாறிலேயே கதாநாயகனாகிவிட்ட எம்ஜிஆரின் ஆதர்ச நடிகர் கே பி கேசவனோ எம்ஜிஆர் கதாநாயகனாக வெற்றி கொடி கட்டி பறந்த காலத்தில் பாவம் காணாமலே போய்விட்டார். நடிகர் கே பி கேசவனும் எம்ஜிஆரை போலவே கேரளாவை பிறப்பிடமாக கொண்டவர்தான். எம்ஜிஆர் போலவே தமிழ் நாடக மேடைகளில் வளர்ந்த கேசவன் சதி லீலாவதி வெளியான அதே முப்பதில் வெளியான பதிபக்தி படத்தில் கதாநாயகனாக நடித்தவர். சதி லீலாவதியும் சரி பதிபக்தியும் சரி இரண்டும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளே. எலன் வுட் எனும் ஆங்கில நாவலாசிரியையின் டேன்ஸ்பெரி ஹவுஸ் நாவலை தழுவி எழுதப்பட்ட காரணத்தால் இரண்டும் ஒரே கதைக்கருவை கொண்டவை. ஆயினும் இரண்டுமே ஓடி வெற்றி பெற்றுவிட்டன. இரு சகோதரர்கள் கேசவனுக்கு இரண்டாவது படம். கே பி கேசவன் பற்றி தனது நட்சத்திர தேடல்களில் அறந்தை நாராயணன் குறிப்பிட்டுள்ள ஒரு செய்தி ருசிகரமானது. இரு சகோதரர்கள் வெளிவந்த முப்பத்தி ஆறாம் ஆண்டில் மிகச்சிறந்த நடிகர் யார் என்று மெட்ராஸ் பிலிம் லீக் என்ற பெயருடன் இயங்கி வந்த சினிமா ரசிகர் சங்கம் சென்னை திரையரங்குகளில் ரசிகர்களிடையே ஓட்டு சேகரித்தது. ஓட்டு விவரம் பின்வருமாறு: கே பி கேசவன் அறுநூற்றி இருபத்தி இரண்டு ஓட்டுகள், எம் கே தியாகராஜ பாகவதர் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு ஓட்டுகள், எஸ் எம் தண்டபாணி தேசிகர் இருநூற்றி இருபத்தி ஏழு ஓட்டுகள். இதிலிருந்து இந்த இரு சகோதரர்கள் படமும் அதில் கே பி கேசவனின் நடிப்பும் அந்நாளில் வெகுவாக பாராட்டப்பட்டிருக்கின்றது என அறிய முடிகின்றது. அவரை பற்றி கலைஞர் ஔவை டி கே சண்முகம் அவரது நாடக வாழ்க்கை நூலில் இப்படி கூறுகின்றார். கேசவன் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியின் சிறந்த நடிகர்களில் ஒருவர். நன்றாக பாடவும் திறமை வாய்ந்தவர். அவரது ஆற்றல் மிக்க நடிப்பினை நான் ஏற்கனவே பார்த்து மகிழ்ந்திருக்கின்றேன். நாங்கள் நடித்துக் கொண்டிருந்த பம்பாய் மெயில் நாடகத்தை மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியாரும் நடத்தி கொண்டிருந்தார். நான் அதை பார்க்க ஆசைப்பட்டேன், பார்த்தேன். கேசவனின் அபாரமான நடிப்பு என்னை மிகவும் கவர்ந்தது. அவரின் நடிப்பை பார்த்தது எனக்கு மிகவும் பயனுடையதாக அமைந்தது.
அதன் பிறகு நான் நடித்த பம்பாய் மெயில் நாடகத்தில் நான் புதிய மெருகுடன் நடித்ததாக எல்லோரும் பேசிக்கொண்டார்கள். திரைப்பட உலகில் கேசவன் நடித்த பதிபக்தியும் இரு சகோதரர்களும் இன்றும் கூட என் நினைவிலிருந்து அகலவில்லை என அவரை டி கே சண்முகமே மனம் திறந்து பாராட்டியுள்ளமை எம்ஜிஆர் தனது ஆதர்சமாக கேசவனை கொண்டமைக்கான காரணத்தை உணர வைக்கின்றது. பம்பாய் மெயில் திரைப்படமாக முப்பத்தி ஒன்பதில் வெளியான போது அதில் கேசவனே நாயகனாகவும் நடித்தார். ராஜமோகன், பஞ்சாப் கேசரி, ரத்னகுமார், அமரகவி என விரல் விட்டு எண்ணக்கூடிய சில படங்களிலேயே கேசவன் நடித்துள்ளார். புராண படங்களில் நடிப்பதில்லை, சமகால கதை படங்களிலேயே நடிப்பேன் என அவர் கொண்டிருந்த வைராக்கியத்தால் வாய்ப்புகளை அவர் இழக்க நேரிட்டது. தக்ஷனுக்கும் அவன் மகள் சதியின் கணவனான சிவனுக்குமான முரணும், அதனால் யாகத்தீயில் வீழ்ந்து உயிர் துறக்கும் சதியும் ருத்ர தாண்டவம் ஆடும் சிவனும் என விரியும் ஒரு புராண கதைதான் தக்ஷயக்ஞம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ராஜா சந்திரசேகரின் திரைக்கதை வசன இயக்கத்தில் அது தமிழில் திரைப்படமாகி வெளியானது. காளிதாஸ் பட நாயகி சினிமா ராணி டி பி ராஜலட்சுமியுடன் முப்பதுகளில் கோவலனாக, ஹரிச்சந்திரனாக பல நாயக வேடங்கள் புனைந்தவரும் பின்னர் நாற்பத்தி ஒன்றில் எம் எஸ் சுப்புலட்சுமியின் சாவித்திரியில் யமதர்மராஜனாக அசத்தியவருமான வி ஏ செல்லப்பாதான் தக்ஷயக்ஞ நாயகர். சதியாக வந்தவர் M M Radhabai. N S K மதுரத்துடன் நகைச்சுவை விருந்தளித்தார் அத்திரைப்படத்தில். விஷ்ணுவாக வேடமேற்ற எம்ஜிஆரின் பெயர் டைட்டிலில் ஒன்பதாம் இடத்தில். அந்த ஆண்டில் வீர ஜெகதீஷ் எனும் ஒரு படத்திலும் காவல்துறை அதிகாரியாக எம்ஜிஆர் நடித்திருந்தார். T P Kailasam, R Prakash எனும் இருவரும் சேர்ந்து இயக்கிய அப்படத்தில் K Ranganayaki, S S Rajamani உட்பட V S Rajaramaiyar, S R Krishna Iyengar என்போரும் முக்கிய பாத்திரங்கள் ஏற்றனர் என்பதை விட மேலதிக தகவல்கள் ஏதும் கிடைக்கப்பெறவில்லை. ராஜா சந்திரசேகரனின் இயக்கத்தில் நடிக்க எம்ஜிஆருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. மந்திர தந்திர படமான அலேக் நிரஞ்சன் புகழ் மாயா மச்சீந்திரா தான் அப்படம். அதிலும் கூட கதாநாயகன் சதிலீலாவதி புகழ் எம் கே ராதாதான். தனது அண்ணனின் மரணத்திற்கு பழிவாங்க படையெடுத்து வரும் சூரியகேது எனும் மன்னனாக அதில் எம்ஜிஆர் தோன்றினார். வாளைச் சுழற்றி தனது வீர சாகச நடிப்பை வெளிக்காட்ட எம்ஜிஆருக்கு கிடைத்த முதற் சந்தர்ப்பம் அது. ஆனால் வாட்போரில் வெற்றி என்னவோ நாயகன் மச்சீந்திரனாக தோன்றிய எம் கே ராதாவுக்குத்தானே போயிருக்கும்.
என்னதான் இருந்தாலும் மாயா மச்சிந்திராவில் சூரியகேதுவாக நடிக்க கிடைத்தது எம்ஜிஆரின் அதிர்ஷ்டம்தான். சொல்லப்போனால் ஒரே ஒரு காட்சியில் தோன்றி கொல்லப்பட்டுவிடும் சூரியகேதுவின் சகோதரன் பாத்திரத்தில் நடிக்கத்தான் எம்ஜிஆர் ஒப்பந்தமாகி இருந்தார். படப்பிடிப்பு ஆரம்பமாக ஒரு வாரம் முன்னதாக சூரியகேது பாத்திரத்தில் நடிக்க இருந்த எம்ஜி நடராஜபிள்ளை என்ற நடிகர் திடீரென இறந்துவிட்டார். செத்தும் கொடுத்தான் சீதக்காதி என்பது போல சக நடிகர் எம்ஜி நடராஜபிள்ளையின் மரணம் எம்ஜி ராம்சந்தருக்கு, ஆமாம் அவர் பெயர் அப்படித்தான் டைட்டிலில் அப்போது போடப்பட்டது, எதிர்பாராத நல் வாய்ப்பானது. நாற்பத்தி இரண்டில் வெளியான கண்ணாம்பாவின் புகழ்தந்த கண்ணகியில் மாதவியாக மின்னியவர் எம் எஸ் சரோஜா. அவரும் கூட மாயா மச்சீந்திராவில் பங்கேற்றிருந்தார். தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் மீண்டும் மீண்டும் பல தடவைகள் திரையை தரிசித்த கதைதான் மாயா மச்சீந்திரா. கண்ணாம்பாவின் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் தெலுங்கில் வெளியான மாயா மச்சீந்திராவும் அவற்றுள் ஒன்று. வெற்றி பெற்ற மாயா மச்சீந்திரா தமிழ் படத்திற்கு திரைக்கதை வசனம் பாடல்களை எழுதியவர் கவிஞர் சி ஏ லக்ஷ்மணதாஸ் என்பதும் இசையமைத்தவர் பாபநாசம் சிவன் என்பதும் குறிப்பிடத்தக்கவை. எம்ஜிஆரின் ஆறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் வெளியான பிரகலாதா. பிரம்மாவிடம் சாகாவரம் பெற்ற ஹிரண்யனுடன் பாலகன் பிரகலாதன் வாதிட்டு தான் வணங்கும் உண்மை கடவுளான ஹரிகிருஷ்ணன் தூணிலும் உள்ளான் என எண்பிக்கும் புராணக் கதை. தக்ஷயக்ஷத்தில் விஷ்ணுவாக வந்த எம்ஜிஆருக்கு இதில் இந்திரன் வேடம். இரண்யனின் மனைவி லீலாவதியை சிறைப்பிடித்து இழுத்துச் செல்லும் ஒரே காட்சியில் அழகாக தோன்றி வசனம் மட்டும் பேசிவிட்டு போய்விடுகின்றார் எம்ஜிஆர். படத்தில் இடைவேளைக்கு பின்னரே தோன்றினாலும் படத்தின் title hero T R Mahalingam தான். நன்றாகவே பாடத் தெரிந்த காரணத்தால் அவர் அப்போதே அந்த பதினான்கு பதினைந்து வயது பருவத்திலேயே ஹீரோ ஆகிவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் பிறந்தவரான மகாலிங்கம் முப்பத்தி எட்டில் ஏவிஎம்மின் நந்தகுமாரில் கிருஷ்ணனாக நடித்த போதே நாயகன்தான். இரண்டாவது படமான பிரகலாதாவில் பாலப்பருவம் மாறாத சிறுவனாகவே தோன்றினாலும் பாத்திரத்திற்கு பொருத்தமாகவே இருக்கின்றார். ஆர் பாலசுப்ரமணியம் இரண்யனாகவும் எம் ஆர் சந்தானலட்சுமி அவர் மனைவி லீலாவதியாகவும் வருகின்றார்கள். நகைச்சுவைக்கு N S K Madhuram, Durairaj, P S Gnanam என ஒன்றிற்கு நாலு பேர். படத்திற்கான பாடல்களை பாபநாசம் சிவன், வண்ணை வைத்தியநாத ஐயர் என இருவரும் புனைந்திருக்கின்றார்கள். அந்நாளில் இசையமைப்பை பொறுத்த மட்டில் பல தயாரிப்பாளர்களும் சர்மா பிரதர்ஸ் எனும் இசையமைப்பு நிறுவனத்திடம் சரணடைந்து விடுவார்கள். அவர்களும் படத்திற்கு இவ்வளவென ஒப்பந்தம் செய்து கொண்டு இசையமைத்துவிட்டு போய்விடுவார்கள். அந்த சர்மா பிரதர்ஸில் வாத்தியக்காரர்களாக பணியாற்றிய பலரும் பின்னர் தனித்தனி இசையமைப்பாளர்களாக உருவாகிவிட்டார்கள் என்பது வரலாறு.
படத்தை இயக்கியவர் பி என் ராவ். படத்தின் திரைக்கதை வசனத்தை எழுதியவர் வடிவேலு நாயக்கர். தமிழ், தெலுங்கு உட்பட ஹிந்தி, குஜராத்தி, மலையாளம், கன்னடம், பெங்காலி, அசாமீஸ் என பல்வேறு மொழிகளிலும் இருபது தடவைகள் மட்டில் தயாரிக்கப்பட்ட கதைதான் இந்த பிரகலாதன் கதை. தமிழில் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் ஒரே ஆண்டிலேயே இருவரு தயாரிப்பாளர்களால் பிரகலாதா எனும் பெயரிலேயே தயாரிக்கப்பட்டு வெளியானது. தெலுங்கை பொறுத்தமட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் முதலாவதாகவும் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் மறுமுறையும் என இரு தடவைகள் தயாரிக்கப்பட்டு வெளியான பக்த பிரகலாதா இருபத்தி ஐந்து ஆண்டுகளின் பின் மீண்டும் ரோஜா ரமணியின் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தெலுங்கில் தயாரிக்கப்பட்டு தமிழிலும் மொழிமாற்றம் பெற்று வந்தது. டி ஆர் மகாலிங்கம் நடித்த பிரகலாதா இப்போதும் கூட எண்பத்தி ஐந்து ஆண்டுகளின் பின்னரும் தெளிவான பிரதியாக யூடியூபில் காண கிடைப்பது நமது அதிர்ஷ்டம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் எம்ஜிஆரின் நடிப்பில் எந்த படமும் வெளிவரவில்லை. நாற்பத்தி ஒன்று ஜனவரியில் எம்ஜிஆர் நடித்த ஏழாவது படமான வேதவதி அல்லது சீதா ஜனனம் எனும் புராண படம் வெளியானது. இந்திரனை தோற்கடித்த தன் மைந்தன் மேகநாதனின் வீரத்தை விதந்து பறைசாற்ற ராவணன் அவனுக்களித்த சிறப்பு பெயர் இந்திரஜித். அந்த இந்திரஜித் வேடத்திலேதான் எம்ஜிஆர் தோன்றினார். ராவணனாக ஆர் பாலசுப்ரமணியமும் இந்திரஜித்திடம் தோற்ற இந்திரனாக பி எஸ் வீரப்பாவும் நடித்தார்கள். எம்ஜிஆர் வீரப்பாவை தனது திரையுலக வில்லனாக அப்போதே வரித்துக் கொண்டு விட்டார் போலும். முப்பத்தி ஒன்பதில் வெளியான மணிமேகலையில் அறிமுகமான வீரப்பாவுக்கு இது இரண்டாவது படம். படத்தில் நாயகி சீதாவாக நடித்தவர் இலங்கை குயில் கே தவமணி தேவி. ராமன், ராவணன், விபீஷணன், அனுமன், சீதை, ஜனகன், சூர்பனகை, மண்டோதரி என ராமாயண கதாபாத்திரங்கள் ஒரு புறம். இந்திரன், சந்திரன், சூரியன், யமன், சிவன், விஷ்ணு, குபேரன், வாயு, வருணன், அக்னி, லக்ஷ்மி, பார்வதி, ரம்பா, மேனகா, ஊர்வசி, திலோத்தமை இவர்களுடன் நாரதர் வேறு என மேலுலக தெய்வராசிகள் மறுபுறம். இத்தனை பேரையும் எப்படித்தான் கட்டி வைத்தாரோ இயக்குனர் டி ஆர் ரகுநாத். படத்தை தயாரித்தவர் டி ஆர் ரகுநாத்தின் அண்ணனான ராஜா சந்திரசேகர். நடிகர் பட்டியலில் நோட்டம் விட்டால் ரம்பாவாக குமாரி ருக்மணி. ஆமாம், நமதே லக்ஷ்மியின் தாய்க்குலம்தான். மேனகாவாக மாதவி புகழ் M S Saroja. Buy one get one free என்பது போல எம் ஜி சக்கரபாணிக்கு ஜனகர், குபேரன் என இரு வேடங்கள். நகைச்சுவைக்கு சொல்ல தேவையில்லை, கலைவாணர் ஜோடிதான். தென்னாட்டு சைகால் என புகழப்பட்டவர் வெங்கடேசன்.
கதாநாயகனாக நடிக்காவிட்டாலும் தனக்கென ஒரு ரசிகர் கூட்டத்தை அந்நாளில் தேடிக்கொண்டவர் வெங்கடேசன். அவர் இப்படத்தில் விபீஷணனாக வருகின்றார். நாரதராக நடிப்பவருக்கு நடிப்பு தேவையில்லை. ஆடல் கூடல் அடிதடி சமாச்சாரங்கள் ஏதும் தெரிந்திருக்க தேவையில்லை. நல்ல சாரீரம் இருந்தால் காணும். சரீரம் எப்படி இருந்தாலும் சரிதான். மேடை பாடகரைப் போல நின்ற நிலையில் பாடினால் காணும். எம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி நல்ல பாட்டுத்திறன் உள்ளவர் போலும் அவரை நாரதராக்கி முதல் இடமும் கொடுத்திருக்கின்றார்கள். பாபநாசம் சிவனும் அவரது சகோதரர் பி ஆர் ராஜகோபால ஐயரும் பாடல்களை புனைந்துள்ளார்கள். டி கே ஜெயராம நாயர் என்பவர் இசையமைத்துள்ளார். எம் ஆர் கிருஷ்ணமூர்த்தியும் கே தவமணி தேவியும் தான் படத்தில் பெரும்பாலான பாடல்களை பாடியுள்ளார். எம்ஜிஆருக்கு தொடர்ச்சியாக ஆரம்ப காலத்தில் தனது படங்களில் சந்தர்ப்பம் கொடுத்து வந்தவர்கள் ராஜா சந்திரசேகரும் அவரது இளைய சகோதரர் டி ஆர் ரகுநாத்தும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ராஜா சந்திரசேகரின் இயக்கத்தில் உருவான மகத்தான திரைச்சித்திரம் அசோக் குமார். அது பற்றி எமது அடுத்த ஆய்வில் பார்ப்போம்.
சரி நேயர்களே, மீண்டும் ஒரு திரை பார்வை மூலம் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது என்று உங்கள் அன்பின் ஜி பி வேதா.